எவ்வளோ ஜி வீட்டு வாடகை சொல்லுங்கள்.
என்னம்மா? அதாவது வருஷத்துக்கு, ஆமாம், வருஷத்துக்கு 35,000 ரியாலு.
ரேட்டை பாருங்கள். எல்லாம் மசாலா கொட்டி எல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தம் மட்டும் போடணும், அவ்வளோதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து எல்லாருமே பக்ரீத் பெருநாள் வந்து கொண்டாடுவீங்க. அனைவருக்கும் பக்ரீத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பக்ரீத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எங்கே போகிறோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
அதாவது நேற்று எங்களுக்கு பக்ரீத்து நாங்கள் கொண்டாடிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து ஓனர் வந்து ஏதோ பார்ட்டி கொடுக்காங்களாம். அதனால கறிலாம் கொடுத்துருக்காங்க. கறியை கொண்டு போய் என்ன செய்யுங்க, ஹோட்டலில் கொண்டு போய் கொடுங்க, கொடுத்து சாப்பாடு ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாப்பாடு அவங்க ஹோட்டலில் கொடுத்துட்டோம்னா அவங்க சாப்பாடு ரெடி பண்ணி தருவாங்க. இப்போ நம்ம கொடுத்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் போய் அவங்க சாப்பாடு ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் போய் எடுத்துகிட்டு போய் ஃபங்க்ஷன் எங்கேயும் நடக்க போல இருக்குது. அந்த ஃபங்க்ஷன் இடத்துக்கு நம்ம அந்த கறியெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். அதாவது சாப்பாடு கறி இல்லை, சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா ஹோட்டலில் போய் கொடுத்துருமா கறியை, அவங்க சாப்பாடாக்கி தந்துடுவாங்க. அந்த சாப்பாடை வாங்கி ஃபங்க்ஷனும் கொண்டு போகணும்.
ஏன்னா நேற்று எதுவும் பார்ட்டி எதுவும் கொண்டாடலை. இன்றைக்கி தான் நம்ம பார்ட்டி கொடுக்காங்க ஓனர் வீட்டில். நேற்று குர்பான் கறி ஃபுல்லாக வந்துச்சு பார்த்தீங்களா. நாலு ஆடாக அறுத்தாங்க நேற்று. அந்த 4 ஆடில் வந்து இப்போது
அது என்ன பார்ட்டி அப்படின்னு தெரியல. ஆனால் எங்கள்கிட்ட சொல்ல, அதான் பார்ட்டி நடக்குமான்னு சொல்லுது. ஆனால் எதுக்காக அப்படிங்கிறது எங்களுக்கு சொல்ல. ஒன்று பக்ரீத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்களா, இல்லைன்னா அவங்க பையனுக்கு வந்து அந்த குழந்தை பிறந்தது இல்லையா, அதை ஆமாம் அதை செலிப்ரேட் பண்ணுறாங்களான்னு தெரியல.
அக்கியாக கொடுக்காங்களான்னு தெரியல.
அது நமக்கு சாயந்தரம் தெரியும் அது என்ன வரான்னு சொல்லி. சாயந்தரம் அந்த சாப்பாடை கொண்டு கொடுக்க போவோம் இல்லையா, அப்புறம் நமக்கு தெரியும். இப்போ நம்ம இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஹோட்டல் பக்கத்துலேயே வந்துட்டோம். ஓனர் அதுக்குள்ளேயும் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஏன்னா 8 மணிக்கே கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்க. நம்ம வர்றதுக்கு மணி பார்த்தீங்கன்னா 8, 9 ஆக போகுது மணி. 8:30க்கு தான் வீட்டை விட்டே கிளம்பி வந்தோம். கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வச்சுருந்தாங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுத்து இப்போ நம்ம வண்டியில் வச்சுருக்கோம். ஹோட்டலும் வந்துட்டு பக்கத்தில். ஆனால் ஹோட்டலில் வந்து லொக்கேஷன் ஆன் பண்ணி பார்த்தா ஹோட்டல் வந்து அடைச்சிருக்கு. 11 மணிக்கு தான் ஓப்பன்னு அந்த மாதிரி காமிச்சிச்சு. திரும்ப ஓனர்கிட்ட சொன்னோம், இல்லை நீ போங்க, போயிட்டு அங்கே ஃபோன் பண்ணி கொடுங்க.
இந்த வந்துட்டு பாருங்க, இதுதான் ஹோட்டலு. இதாக இருக்கு இல்லையா, பச்சை கலர் போர்டு, இதுதான் ஹோட்டலு.
சவுதியா என்ன கடை பேர்?
ஆமாம், அது சவுதியான் ஹோட்டல் பேர்.
ஆமாம்,
நம்ம உள்ளே போயிட்டு இருக்காங்களா? ஏன்னா
க்ளோஸுன்னு காமிச்சிச்சுன்னா லொக்கேஷனில்.
ஆமாம்,
பாப்பா என்ன சொல்கிறாங்கன்ட்டு.
வண்டி ரிவர்ஸில் விட்டுருமா, கறி எடுக்க சரியாக இருக்கும்.
ஏன்னா இது அவங்க அப்பா வீட்டுக்கிட்ட தானே இருக்குது இந்த ஹோட்டலு.
ஆமாம், ஓனரோட அப்பா வீடு பார்த்தா இருக்குது.
ஆமாம், அப்பா வீட்டில் தான் பார்ட்டியா என்னன்னு தெரியல. சாப்பாடு கொண்டு கொடுக்கும்போது தான் தெரியும். பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வந்தாச்சு. அது என்னது இப்போ கறியா அது பாக்கெட்டில்?
கறி பார்த்தியா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலுக்குலாம் வந்துட்டோம். இந்த தான் ஹோட்டலு. இன்றைக்கி பக்ரீத்துனால பக்ரீத்து மறுநாள்னால கூட்டங்கள் இல்லை. அது போக எல்லா கடையுமே அடைச்சிருக்கு.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாருங்க, வண்டி போக்குவரத்தும் கம்மியாயிட்டு லீவு இன்னைக்கு.
ஆ பாபா, அந்த கல்லம்
இங்கே எப்போவுமே லீவு தான். ஃபுல்லாக அந்த வேலைகளுக்கு ஃபுல்லாகவே கம்பெனி வேலைக்கு போகிற ஆட்களுக்கு ஃபுல்லுமே லீவ் கொடுத்துருக்காங்க இங்கே.
கல்லம் கஃபில்
இங்கே பாருங்க, இந்த இருக்கிற கறி,
அதை ஈஸி அது லகம்
இது ஒரு தட்டு கறியில். இதில் 3 தட்டு வைக்க சொல்லியிருக்காங்க. 6 தொடை பீஸ் இருக்குது இதில், ஆட்டு தொடை பீஸு. சரியா, அந்த ஓனர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அல் saudi ஹோட்டல் பேர். ஓனர் பேசிகிட்டு இருக்காங்க உங்கள்கிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா இறக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டாங்க.
கதை புட்டி அந்த கவர் எடுத்துள்ள
2 மணிக்கு சாப்பாடு அடையாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரில, பார்ப்போம். உள்ளே கொண்டு போகிறாங்க. 2 மணிக்கு வந்து இப்போ நம்ம தான் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மித்த கறிகளுக்கு ஃபுல்லாக மசாலா போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
கிளாஸ். ஹலோ சார், எத்தனை ஜி சார்?
சரி ஃப்ரெண்ட்ஸ், அதை முடிச்சுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹோட்டலில் வந்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 மணிக்கு வாங்க, நாங்கள் வந்து ஃபோன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஊச்சி கோபுரம் இருக்குது பாருங்கள்.
ரியாத்தில் ஃபேமஸ் தான் இதுவும்.
ஏன்னா நீங்கள் மெயின் ரோட்டில் வரும்போது பார்த்துருப்பீங்க, சைடில் ரைட் சைடில் இருக்கும். அங்கேருந்து வரும்போது லெஃப்ட் சைடில், இங்கேருந்து போகும்போது இது கிங் ஃபஹத் ரோடு.
இது கிங் ஃபகத் ரோடு தானே?
கிங் ஃபஹத் ரோட்டில் அங்கேருந்து நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தெரியும், இங்கேருந்து போகும்போது ரைட் சைடில் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே நம்ம நிற்கிறோம். தெரியுதா உங்களுக்கு?
எய்த்தால நிற்கிறோம், எய்த்தால ரோட்டில் நிற்கிறோம்.
கரெக்டாக இந்த தெருவுக்கு நேராக ஏத்தாப்புல இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள் பில்டிங்கு. இப்போ கொடுத்தாச்சா நம்ம? இப்போ கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஃபோன் பண்ணுறேன்னு இருக்காங்க. நான் கரெக்டாக 2 மணிக்கு நான் ஃபோன் முடிஞ்சதுக்காரம் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் கரெக்டாக 2 மணிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஓனரும் பேசினாங்க. ஓனரும் பேசிட்டு இந்த மாதிரி பில்லு வாங்கிட்டு வாங்கன்னாங்க. பில்லு போடுறதுக்கு அங்கே ஆள் இல்லை. ஏன்னா காலையிலே அப்படிங்கனால கடையில் ஆள் இல்லை.
சப்சையில் இங்கே ஃபுல்லுமே கடைகள் ஃபுல்லாகவே அடைச்சே இருக்குது.
நான் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் ஆள் வரும், ஆள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் பில் போட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஓனர்கிட்ட பேசிட்டாப்புல. அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளை வந்து அவங்க வீட்டுக்கு அழைச்சிருக்காங்க. அதாவது நேற்று வந்து அவங்க குர்பானம் கொடுத்துருக்காங்க இங்கே, அதாவது ரியாத்தில் அவங்க குர்பானம் கொடுத்ததில் இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வரணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ அதாவது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லி நம்ம கூப்பிட்டாங்கன்னா, சப்ஸ்கிரைபர்னு சொல்லலாம், நண்பர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையுமே நம்ம நண்பர் மாதிரி தான் நம்ம பழகிட்டு இருக்கோம். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் கண்டிப்பாக மத்தியானம் வந்து ஆமாம் லஞ்சுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க.
லஞ்சுக்கு ரெடி பண்ணுற மாதிரி வாங்க அப்படின்னாங்க.
ஏன்னா நம்மளுக்கு வந்து சொன்ன மாதிரி எந்த நேரத்தில் வேலைகள் வரும், எந்த நேரத்தில் நான் நம்ம வேலையை பற்றி சொல்ல முடியாது இல்லையா? அதான் நான் சொல்லிட்டேன், நீங்கள் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க, எங்களால் வர முடியாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தோம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து குர்பானு நாங்கள் கொடுத்தோம், கறியாவது வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க வீட்டுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ நம்ம வந்தோம் இல்லையா ஹோட்டலில், இந்த ஹோட்டல்லேருந்து அவங்க வீடு பக்கம் தான். அப்படிங்கன்னா சரி அப்புறம் அந்த ஒரே வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க வீடை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைபர் வீடை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறது,
அவங்க வந்து பெங்களூர்காரங்க தான், இங்கே வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க பேர் என்ன பேருச்சு? ஆசிஃபா.
பேர் ஞாபகம் இல்லையா, மறந்துட்டேனே.
ஆமாம், ஆசிஃப் நினைக்கிறேன்.
ஏன்னா அன்றைக்கி ஒரே ஒரு தடவை பேசினேன்னா ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன் நான்.
இன்ஷால்லா அங்கே போயிட்டு என்ன பேருன்னு கேட்டுட்டு நான் சொல்கிறேன்.
ஆமாம், இப்போ நம்ம நேராக அவங்க வீட்டுக்கு போவோம். போயிட்டு அவங்கள பார்த்துட்டு சலாம் சொல்லிட்டு பக்ரீத் வாழ்த்து சொல்லிவிட்டு நம்ம அவங்க கொடுக்குற கறியை வாங்கிட்டு அப்படி கிளம்ப வேண்டிதான். அதுக்கப்புறம் நம்ம அவங்க வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன அடிங்கன்னு நான் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். அவங்க வீட்டுக்கிட்ட அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லுமே அப்பார்ட்மெண்ட்டாக தான் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லுமே. தேடிக்கிட்டு இருக்கோம் வீடு எங்கே இருக்குன்ட்டு. இன்ஷால்லா போயிட்டு பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வந்துட்டோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்காங்க. கீழே வாரன்ட்டு இருக்காங்க கூப்பிட்றதுக்கு. சரியா, நம்ம நிற்கிறோம், இங்கே தான் நிற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், எப்படி இருக்கீங்க?
ஆனால் கடைகள் எதுவுமே இல்லை இங்கே.
நல்லா இருக்கீங்களா? அங்கேருந்து திருப்பி உங்களுக்கு இங்கே வர்றதுக்கு சிரமமாக இருக்கும்ல?
பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க கூப்பிட்றதுக்கு.
ஆ, அப்போ கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஏன்னா ஆஃபீஸ் பக்கத்துலேயே தான் இருக்காங்க அவங்க.
சரி சரி, காணாது.
ஆஃபீஸ் பக்கத்துலேயே அப்பார்ட்மெண்ட் பிடிச்சிருக்காங்க. ஆனால் வாடகைலாம் ஜாஸ்தி அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆ சரி சரி சரி. ம் ம். ஏன்னா இப்போ நீங்கள் தூரம் போனீங்கன்னா இப்போ நீ உங்களுக்கு வர்றதுக்கு எங்கள் டாக்ஸியில் வர்ற மாதிரி அந்த மாதிரி எதுவும் ஆகிற மாதிரி இருக்கும்ல?
பார்ப்போம் என்ன வாடகை அந்த மாதிரி ரேட்டில் போகுதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். அவங்க வீட்டுக்குள்ளே இந்த இருக்கு பாருங்க, வாடகைக்கு தான் இருக்காங்க அவங்க. இந்த வீட்டுக்குள்ளே வந்து இது என்ட்ரன்ஸு இந்த இருக்குல்ல, இது வந்து வெளி கேட்டு. ஃபஸ்ட்டு கீழே இருக்காங்க, கீழ் ஃப்ளோர்லேயே இருக்காங்க. இது ஒரு ஹாலு. இது வந்து பாத்ரூம். இந்த இருக்க இது பாத்ரூமு.
இந்த ஏசிலாம் அவங்க இதுலேயே மாட்டி வச்சுருக்காங்க இல்லையா? ம் ம்
இது ஒரு பெட்ரூம்.
ம்.
இந்த இருக்கு பாருங்க.
ஆ ஆ.
இது ஃபுல்லுமே திங்ஸ் ஃபுல்லாக இவங்க தான் வாங்கியிருக்காங்க.
இந்த திங்ஸ்லாம் நீங்கள் வாங்கினது இல்லையா?
சரியா, இது ஃபுல்லுமே.
இல்லையா அவங்க இல்லை. ம் ம்.
இது ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜெலாம் நீங்கள் தானே வாங்கினீங்க? இது திங்ஸ் ஃபுல்லாகவே அவங்க தான் வாங்கியிருக்காங்க.
இது நியூவாக வாங்கினீங்களா? புதுசாக வாங்கிட்டீங்க.
இந்த இருக்கு பாருங்க. இது கிச்சன், அவ்வளோதான்.
சரி சரி சரி.
இந்த இதுவும் அவங்க தான் வாங்கியிருக்காங்க.
இது கேஷாக கொடுத்து வாங்கினீங்களா இல்லை இன்ஸ்டால்மெண்ட்டில் எதுவும் அந்த மாதிரிலாம் டேபிள் வாங்கிட்டீங்களா?
எல்லாமே திங்ஸ். வெறும் வீடு மட்டும்தான் வாடகை. ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜி வீட்டு வாடகை சொல்லுங்கள்.
சரி சரி. என்னம்மா? அதாவது வருஷத்துக்கு, ஆமாம், வருஷத்துக்கு 35,000 ரியாலு.
ரேட்டை பாருங்கள். ஆமாம், 35,000 ரியல்,
ஆமாம், 35,000 ரியால்லாம் நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட 8 லட்சத்து சில்லற வருது நம்ம ஊருக்கு.
8 லட்ச ரூபா வருதுண்ணே.
அதாவது இங்கே வாங்குற சம்பளம் பாதி இதுலேயே போயிடுது, வீட்டு வாடகையிலே போயிடுது. அந்த அளவுக்கு இருக்குது இங்கே.
ஏன்னா இவங்க வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுனால பக்கத்துலேயே வீடு பார்ப்போம்னு சொல்லிட்டு.
ஆனால் கம்பெனியில் அலௌடும் கிடையாது உங்களுக்கு.
கடல் கிடையாதா? கொடுப்பாங்களா எல்லா கம்பெனிலையும்?
கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு கொடுக்கல. உங்களுக்கு அது என்ன, ஏன் போய் அது கொடுக்கல உங்களுக்கு?
ஆ.
எதுக்காண்டி அந்த அலவன்ஸ் கொடுக்கல? அலவன்ஸ் கொடுப்பாங்களா? எல்லா வீட்லேயும் அலவன்ஸ் கொடுப்பாங்க, எல்லா கம்பெனிலையுமே அலவன்ஸ் கொடுப்பாங்க. வீடுகளுக்குன்னு சொல்லி ஒரு அலவன்ஸ் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன் கொடுக்கல உங்களுக்கு?
எல்லாம் அதான் நான் சொன்னேனே, அது கன்சல்டன்சி மூலமா நாங்க வந்ததுனால அதனால எங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
அந்த கன்சல்டிங் அந்த நாளாக வரல தெரியலையா? அதாவது இவங்க டைரெக்டாக வரல, இவங்க கம்பெனிக்கு அப்படிங்கும்போது டைரெக்டாக அவங்க வராமல் என்ன செய்யணும், ஒரு கன்சல்டிங் அந்த ஒரு கம்பெனி மூலியமாக இங்கே வந்ததுனால இவங்களுக்கு வந்து அந்த ரூம் அலவன்ஸ் வந்து இல்லாமல் இருக்குது.
ம் ம்.
ஆமாம்.
ஆனால் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருந்திருக்கும்.
ஏன்னா
ஆ
அந்த வீட்டு அலவன்ஸ் இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும்.
ஆமாம்.
ஆமாம்,
நிறைய பேர் கேட்காங்க கமெண்டில், எப்படி வீட்டு வாடகைலாம் என்ன ரேட்டு இதுன்னு. இதோட கம்மியான பட்ஜெட்டில் இருக்கும். ஆனால் வீடுகள் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும், தூரமாக இருக்கும்.
தூரமாக இருக்கும்.
அவுட்டரில் போனீங்கன்னா கம்மியாக வரும். கம்மியான என்ன, ஒரு நம்ம ஊர் காசுக்கு ஒரு 4 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி வரும் வருஷம் பொறுத்து.
இப்போ இந்த ஏரியா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்பார்ட்மெண்ட் ஏரியா. அது அப்பார்ட்மெண்ட் ஏரியா இவங்க கம்பெனிக்கு இது பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறனால அவங்க இங்கே இருக்காங்க.
அதனால் பிடிச்சிருக்காங்க.
அப்படிங்கிறனால உங்களுக்கு வாடகை அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே இதே ரேட்டு தான், இதே ரேட்டு தான்.
ரேட்டு தானே, ஃபேமிலியோடு இருக்காங்க.
ஏன்னா ரேட்டுக்கு இப்போ கூட்டிகிட்டு, முதல்ல வந்து அதிக கம்மியாக இருந்துச்சு, இப்போ கூட்டிகிட்டு இருக்குது. இப்போ வாடகை ஃபுல்லாக இப்போ கூடியிருக்கு.
ம். இதான் ரூமு. இந்த பாருங்கள், வேறு எக்ஸ்ட்ரா இப்போ.
இன்ஷால்லா அந்த வீடியோ பார்த்தவங்க இந்த ஏரியா, இது எந்த ஏரியா சொன்னீங்க? இது அல் விசாரத்.
அல் விசாரத்.
இந்த அல் விசாரத் ஏரியா பக்கத்தில் ஏதாவது ரூம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷால்லா பாய்க்கு அது கொஞ்சம் உதவும், கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
ஆமாம்,
கொஞ்சம் அதாவது என்ன சொன்னீங்க,
ரெண்டு ரூம் இருக்காங்க.
2 பெட்ரூம்.
ரெண்டு பெட்ரூம் இருக்கிற மாதிரி, ரெண்டு பெட்ரூம் இருக்கிற மாதிரி ஒரு ஹால் இருக்கிற மாதிரி. அதுக்கு என்னமோ சொன்னீங்களே, 2 BHK room ஏதாவது இருந்துச்சுன்னா இன்ஷால்லா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.
2 BHK.
அதான் இந்த ஏரியாக்குள்ளே, அப்படி தானே?
ஏன்னா ரேட்டு ரொம்ப அதிகமாக வேறு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஏரியாவில் இது என்ன பேர் சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
அல் விசாரத்.
அல் விசாரத்.
அல் விசாரத்.
விசாரத்.
ஆமாம், அல் விசாரத் ஏரியாவில் ஏதாவது இருந்துச்சுன்னா இன்ஷால்லா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா எங்களை கொஞ்சம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷால்லா பாய்க்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். இன்ஷால்லா நம்ம பார்த்தாச்சு, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சந்தோஷம். இப்போ அப்படி நம்ம இங்கேருந்து நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க வீட்டுக்கு போனோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஃப்ரீயாக பேசினாங்க, ரொம்ப ஒரு அந்யோன்யமாக பேசினாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் போய் எல்லாம் சந்திச்சுட்டு இப்போ நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். நம்ம என்னென்னா இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அப்துல் வந்து ஃபோன் பண்ணிட்டாப்ல, எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ஃபோன் பண்ணியிருக்காப்ல. இப்போ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம என்னம்மா, ஆமாம், நம்ம இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெளியே கிளம்பியாச்சு.
வேலைக்கு கேட்டாங்களே, வேலைக்கு.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நேராக பேத் சவர்மா, அதாவது சவர்மா ஹவுஸ் இருக்கு இல்லையா, அங்கே போய் அப்துலுக்கு சாப்பாடு வாங்கிட்டு நேராக ரூம் போகணும். அது போக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது அவங்க நம்ம இப்போ பாயை போய் சந்திச்சோம் இல்லையா, அவங்க பேர் வந்து சைஃபுதீன் பாய். இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க வந்து ஒரு ஒர்க் தேடிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க ஒய்ஃபுக்கு வந்து ஒரு ஒர்க் வந்து தேடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது ஸ்கூல், அதாவது ஆமாம் இந்தியன் ஸ்கூல் இருக்கு இல்லையா, இந்தியன் ஸ்கூலில் வந்து டீச்சர் வேலைக்கு ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால், ஆஃபர் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால், கொஞ்சம் வந்து எனக்கு வேகன்சி இருந்துச்சுன்னா எனக்கு வந்து இதில் நம்ம கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க.
தமிழ் ஸ்கூலு வேக்கன்சி இருந்துச்சு.
ஓகே, அவங்க வந்து ஃபுல்லாக அவங்க நல்லா படிச்சிருக்காங்க. அவங்க பாயோட ஒய்ஃப் வந்து படிச்சிருக்காங்க, டீச்சர் அந்த அதுக்கு என்ன படிப்போ அந்த படிப்பு அவங்க படிச்சாங்க. அவங்க ஏதோ ஒரு படிப்பு சொன்னாங்க, அந்த பேர் சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அவங்க வந்து இப்போ இந்தியன் ஸ்கூலில் வந்து டீச்சர் வேலைக்கு வந்து தேடிட்டு இருக்காங்க. டீச்சர் வேலை வந்து இருக்கான்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. இன்ஷால்லா உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது டீச்சர் வேலை ஏதாவது ஸ்கூலில், இந்தியன் ஸ்கூலில் டீச்சர் வேலை ஏதாவது இருந்து வேக்கன்ட் இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு மரியாதையில் எனக்கு வந்து நீங்கள் கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க.
ரியாத்தில் கமெண்டில் சொல்லுங்கள்.
இன்ஷால்லா அவங்களுக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன்னா வீட்டு வாடகைலாம் பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டில் இருக்குன்னு ரொம்ப ஹெவியாக போயிட்டுருக்கு. 8 லட்ச ரூபானா அதிகம் தானே வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு 8 லட்ச ரூபா அடிக்கும்போது என்ன ஆச்சு பாருங்க.
ஆமாம், நம்ம ஊரில் ஒரு 10,000 எடுத்து வைக்கிறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது.
அல்லாஹ் அக்பர். ஆனால் ரேட்லாம் சும்மா கண்ணா பண்ணான்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் எப்படின்னா பார்த்தீங்கன்னா செமஸ்டர் மாதிரி, காலேஜ் செமஸ்டர் மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பே பண்ணணுமா. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் ஆனவுடனே 4.5 லட்ச ரூபா கையில் கொடுக்கணுமா நம்ம ஊர் காசுக்கு. திரும்ப 6 மாதம் முடிஞ்ச பிறகு திரும்ப மீதி பேலன்ஸு கொடுக்கணுமா அப்படின்னு தான் சொன்னாங்க அவங்க. அது மாதிரி தான் கொடுத்து இன்னும் இருக்காங்க. வேறு வீடுகளும் தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த ஏரியாக்குள்ளே.
அந்த ஏரியாவில் இன்ஷால்லா அந்த வீடுமே இருந்தாலுமே சொல்லுங்கள்.
ஆமாம், வீடு இருந்தாலும் சொல்லுங்கள்.
நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஏரியாவுக்குள்ளே ஏதாவது வீடுகள் இருந்தாலும் கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்கள சொல்லுங்கள். இன்ஷால்லா நம்ம ஹோட்டலுக்கு போவோம். ஹோட்டலுக்கு போயிட்டு அடுத்தப்ப என்ன வேலை அப்படிங்கிறத நான் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் வேறு ஆகிட்டு, மணி 12:30 மணி ஆயிடுச்சு. அந்த பையனுக்கு சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணுவோம், பிரியாணி ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா கறி. இப்போ அந்த கறியில் 1/2 கிலோ கறி போட்டிருக்கோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு 20 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சரியா? இது போட்டு உப்பு, கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சுக்கிடுவோம். அது போக இங்கே பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸு 1/2 கிலோ அரிசி ஊற போட்டு வச்சுருக்கோம். இப்போ 1/2 கிலோ தான் பொங்க போகிறேன். ஏன்னா ஓனர் நேற்று கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த கறி வந்து ஃப்ரீசரில் இருக்குது, நம்ம எடுக்க முடியாது. என்ன எடுத்து சமைக்கணும் லேட் ஆகிட்டு இருக்கும். அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர்லேருந்து வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கறியில் தான் இப்போது நம்ம பிரியாணி பொங்க போகிறோம். பிரியாணி எப்படி பொங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். சிம்பிளான மெத்தடு தான், ரொம்பலாம் நம்ம அது இதுன்னெலாம் போடுறது இல்லை. நம்ம பட்டை கிராம்புலாம் அவ்வளோவா கிடையாது, லைட்டாக தான் போடுவோம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாம் வெட்டி வச்சிட்டோம். பல்லாரி 150 பல்லாரி எடுத்துருக்கோம். 150 கிராம் எடை போட்டு வெட்டி வச்சுருக்கோம். தக்காளி ஒரு 50 கிராமு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கோம். புதினா போட மாட்டேன் நான். அப்புறம் மிளகா ஒரு 4 மிளகா, அதான் 1/2 கிலோ அரிசிக்கு. அதுக்கப்புறம் பட்டை ஒரு 4 ஏலக்காய், ஒரே ஒரு கல்பாசி வச்சுருக்கோம். இதுதான் நம்மளுக்கு 1/2 கிலோ அரிசிக்கு நம்ம தயார் பண்ணுறது, வேறு எதுவுமே கிடையாது. நல்லாயிருக்கும் பிரியாணி. அது போக மசாலா ஐட்டம் பார்த்திங்கன்னா வத்தப்பொடி ஒரு ஸ்பூனு, இது வந்து கரம் மசாலா 1/2 ஸ்பூனு, பெருஞ்சீரகம் 1/2 ஸ்பூனு, மஞ்சள் பொடியும் 1/2 ஸ்பூன் வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இந்த இருக்கு பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ஒரு 100 கிராம். சரியா? இதான் நம்ம இப்போ தாளிக்க போகிறோம், காட்டுறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 150 சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கோம். நெய் ஊற்றணும், லாஸ்ட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ அதில் கட் பண்ண வெங்காயத்தை, பச்சை மிளகா போடக்கூடாது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடக்கூடாது, முதல்ல வெங்காயம் தான் போடணும்.
வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும், பொன்னிறமாக வதங்கணும். வதங்கின பிறகு தான் மித்த ஜாமானும் சேர்க்கணும். பட்டை கிராம்புலாம் ஃபஸ்ட்டு போடுவாங்க சிலர். பட்டை கிராம்பு ஃபஸ்ட்டு போடக்கூடாது. போட்டால் என்ன ஆகும்னா கருவிரும், நல்லா இருக்காது. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின பிறகு மல்லி இலை போடணும். இது வதங்கட்டும். வதங்கின பிறகு உங்களுக்கு காட்டுறேன் அடுத்து என்ன போடலாம்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு, சரியா, நல்லா இந்த மாதிரி வதங்கணும். இந்த பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இலை போடணும். ஏன்னா பட்டை கிராம்பு போட்டோம் நம்ம. கிராம்புலாம் போட மாட்டோம் பார்த்துக்கோங்க, கிராம்பு கிடையாது. ஏன்னா வாடை வரும் அப்படின்னு சொல்லிட்டு, கிராம்போட வரும்னு சொல்லிட்டு நம்ம கிராம்பு போடல, பட்டை மட்டும் போட்டுக்குவோம். 2 பட்டை, 4 ஏலக்காய் இது போட்டுக்கோம். நல்லா மல்லியில் வதங்கின பிறகு தான் நம்ம மித்த பொருளே போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா எல்லாமே அதில் போடணும். வதங்கின பிறகு தக்காளி போடணும், சரியா? மல்லியில் வதங்கின பிறகு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா தக்காளி, அதுக்கப்புறம் மிளகாய். நம்ம வந்து தக்காளி போட்டாச்சு, மிளகாயும் போட்டாச்சு, மல்லியில் நல்லா வதங்கிட்டு. ஓகே, இப்போ தக்காளி மிளகாயும் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மத்தப்பொடி, பட்டைக்கிராம்பு மசாலா, அப்புறம் பெருஞ்சீரகம், மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் ஒன்று போல் போட்டு நம்ம கிண்டிட வேண்டியதுதான். இங்கே கறி வெந்துட்டுருக்கு குக்கரில். மோர் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 50 மில்லி மோர் இதில் ஊற்றணும். இதில் வதங்கின பிறகு லாஸ்ட்டாக மோர் ஊற்றிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அளந்து வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா அந்த கிண்ணத்துக்கு இது வந்து 90 கிராம் இருந்துச்சு. இந்த இது கப்பளவு நம்ம அதை தான் ஒரு கப்பு போட்டிருக்கோம். ஏற்கனவே அதில் வேறு ஒரு இஞ்சி பூண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். மொத்தம் சேர்த்து 100 கிராம் போட்டிருக்கோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மசாலாவை அப்படியே போட்டுற வேண்டியதுதான். ஓகே, இப்போ அந்த வத்தப்பொடி எல்லாம் போட்டாச்சு. தயிர் இந்த கப்புக்கே ஒரு கப்பு ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா ரொம்ப ஊற்றக்கூடாது இந்த ஒரு கப்புக்கு, ஏன்னா சாப்பாடு புளிப்பாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா மட்டனை இதில் போட்டாச்சு. பாருங்க, அவ்வளோதான். சிம்பிளான மெத்தடில் மட்டன் பிரியாணி ரெடி ஆகிட்டே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாஸ்மதி ரைஸை வந்து வடித்து ஒரு அரை வேக்காடு, அதாவது முக்கால் வேக்காடு நல்லா போட்டு இப்போ வந்து அரிசி ஊறிட்டு பார்த்தீங்கன்னா அரிசியில் தட்டணும். தண்ணி கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு இருக்குது. இங்கே கறியும் மசாலா நல்லா ஊளம் போட்டு ஜம்முன்னு கூட்டி விட்டாச்சு. இப்போ அரிசி வேக வேண்டியதான். வெந்த பிறகு நம்ம சரி தண்ணி வச்சு இதில் தட்டிட்டு தம் போட்டுற வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து முக்கால் வேக்காடு வந்துருச்சு. நான் அப்படியே இதில் போட வேண்டியதான். இதெல்லாம் மசாலா கொட்டி எல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தம் மட்டும் போடணும், அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க அரிசி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அரிசி போட்டோம் பார்த்தீங்களா? அரிசி போட்டு நம்ம நல்லா கிண்டிட்டோம். நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா விறகடுப்பு இருக்கும். விறகடுப்பில் போட்டு கங்கு எடுத்து நம்ம மேலே தம் போடுவோம் மூடியை போட்டு. இங்கே வந்து ரியாத்தில் வந்து கேஸ் அடுப்பு மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அடுப்பு இருக்கும். நம்ம வந்து இப்போ கரண்ட் அடுப்புல தான் பொங்கியிருக்கோம் பிரியாணி. தம் போடுறது எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும் கரண்ட் அடுப்பில். கேஸ்லேயுமே அப்படி தான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூடியை போட்டுட்டு மேலே ஒரு வட்டால் நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி மேலே போட்டு அது மேலே மூடி வச்சிடணும். ஓகே, அதிலே தம் ஆயிரும். நம்ம கங்கங்கே எதுவுமே போட தேவையில்லை, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு லாஸ்ட்டில் காமிக்கிற பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் ஃபுல்லாக வெளியே வந்துட்டு இருக்குது. கறியில் உள்ள ஆயில், அப்புறம் நம்ம வேறு ஆயில் ஊற்றிருக்கோம், சன்ஃப்ளவர் ஆயில், நெய் எல்லாம் ஊற்றிருக்கோம். நம்ம வந்து லாஸ்ட்டில் தான் நெய் ஊற்றுவேன், ஃபஸ்ட்டு ஊற்றலை. லாஸ்ட்டில் தம்மு சோறு உடைக்கும் போது அப்புறம் மட்டும் நெய்யை ஊற்றி நம்ம இறக்கிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ்லாம் பொங்கியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படின்னு நம்மளுக்கு கமெண்டில் சொல்லுங்கள் அந்த வீடியோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா சாப்பாடு நல்லா ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைகள் வருதுன்னு பார்ப்போம். நல்லா சுற்றி சுற்றி கிண்டி விடணும். பாருங்க சாப்பிடுவோம். இங்கே வந்து பொரிச்ச கறி ரெடி ஆகிட்டு இருக்குது. மட்டனில் தான் அந்த வேக போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மட்டன்லேயும் கொஞ்சம் மசாலா போட்டு நம்ம பொரித்து, சிக்கன்லாம் பொரிக்கல, மட்டன் ஃப்ரை தான் இன்றைக்கி. மட்டன் பிரியாணி, மட்டன் ஃப்ரை, அப்புறம் தயிர் சம்பல். இன்றைக்கி தான் சாப்பாடு. சாப்பிட்டுட்டு என்ன வேலைகள் இருக்குதுன்னு பார்ப்போம்.
நம்ம வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். செமையாக வந்திருக்கா, சூப்பராக இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக வந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல, மட்டன் ஃப்ரை. இதுக்கு வந்து நமக்கு வெங்காய சம்பல் வந்திருக்கு. அது போக கேசரி. கேசரி வந்து நம்ம ஹசன் பாய் வந்தாங்க இல்லையா, அப்போ வச்சு அப்போ ரெடி பண்ண இது கேசரி. இதுதான் இன்றைக்கி நமக்கு மத்தியானம் சாப்பாடு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மேடம் பொண்ணு வந்து நம்மளுக்கு வந்து ஸ்வீட் வாங்குறதுக்காண்டி அனுப்பியிருக்காங்க. லொக்கேஷன் போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த கடைக்குள்ளே தான் வந்திருக்கோம். எவ்வளோ வெரைட்டியாக கேக்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஒவ்வொரு ரேட்டில் வச்சுருக்காங்க. ஆனால் ரேட்டு ஒட்டலை இதில். இந்த பாருங்கள் எவ்வளோ டிசைனாக இருக்குது பாருங்கள். சாக்லேட் கேக்கு, ப்ளம் கேக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி, வெண்ணிலான்னு சொல்லி நிறைய வச்சுருக்காங்க சாக்லேட்டு. அது போக பிஸ்தாலையும் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த அடுப்பில் இருக்குது பார்த்திங்கன்னா பிஸ்தா, சாக்லேட் ஃப்ளேவரு எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க மேடம் பொண்ணு, அவங்ககிட்டே சொல்லிட்டாங்க. இப்போ உள்ளே போய் எடுக்க போயிருக்காங்க சாக்லேட். இந்த மாதிரி பாக்ஸ் தான் வாங்க விட்ருக்காங்க. ஏன்னா என்ன ரேட்டு 79 ரியால்னு நினைக்கிறேன். 79 ரூபா 76 ரியாலோ என்னமோ நினைக்கிறேன். வரட்டும், வந்த பிறகு வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கிறோம். அதாவது ஓனரோட 3 பொண்ணு வந்திருக்காங்க. அது போக நம்ம வீட்டு வேலைக்காரங்க அம்மா இவங்க இருக்காங்க இல்லையா, இந்தோனேசியா அம்மா, அது போக பெரிய பொண்ணோட வேலைக்காரம்மா பிலிப்பினிக்காரங்க, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓனரோட அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க பார்ட்டிக்கு. நம்ம வந்து இன்னைக்கு காலையில் அந்த கறியை கொண்டு போய் ஹோட்டலில் கொண்டு போய் கொடுத்தோம் பாருங்க சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு. அது பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க அப்பா வீட்டுக்கு தான் வந்திருக்கு. அவங்க அப்பா வீட்டில் வச்சு தான் பார்ட்டியாக. ஆனால் மத்தியானம் வந்து ஓனர் வந்து எப்படி வாங்கினாங்கன்னு தெரில. ஏன்னா மத்தியானம் நான் போகல. அந்த 2 மணிக்கு நான் சொன்னேன் இல்லையா, நம்ம போய் தான் போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும் சாப்பாடுன்னு சொல்லி. ஆனால் நம்ம போகல. ஆனால் ஹோட்டல்லேருந்தே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில சாப்பாடு. ஏன்னா ஹோட்டல்லேருந்து அவங்க அப்பா வீடு ரொம்ப பக்கம் அப்படிங்கனால ஹோட்டல்லேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நான் மத்தியானத்துக்கு 3 தட்டும் நைட்டுக்கு ஒரு தட்டும் சொல்லியிருக்காங்க போல இருக்குது. இப்போ நைட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து இப்போ இவங்க பொண்ணுலாம் எல்லோரும் போயிருக்காங்க, ஓனர் பொண்ணு எல்லோரும் போயிருக்காங்க. ஆனால் எங்கள் மேடம் போகல. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இவங்களை கொண்டு போய் விட்ட உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வந்து இவங்களை விட்டுட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். மேடம் வந்து நம்ம வீட்டில் இருக்காங்க. ஓகே, அநேகமாக மேடம் எங்கேயும் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. என்றைக்கு போகிறாங்கன்னு தெரில. இப்போ நம்ம வீட்டுக்கு போனால் தெரியும் நமக்கு என்ன வரான்னு சொல்லி. மேடம் எங்கேயும் போகிறாங்களா, ஏன்னா அதுக்காண்டி தான் நம்மளை இங்கே அனுப்புவாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போகாதீங்க அப்படின்னா இருங்க அப்படின்னு சொல்லி இவங்களே சொல்லிடுவாங்க. இவங்க போய் விட்ட உடனே அந்த நம்ம காலேஜுக்கு போகிறாங்க பாருங்க, அந்த பொண்ணு சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு மேடம் வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். மேடம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க வெளியே. மணி பார்த்தீங்கன்னா இங்கே 8:45 ஆகுது. எங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லருக்கு வந்திருக்காங்க. சரியா இருக்கீங்களா அல்லது ரூம் போகிறீங்களான்னு கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம் எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டதுக்கு மேடம் சொல்லிட்டாங்க அரை மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறதுக்கு. சரி அப்போ இருந்தே போகிறேன் அப்படின்னு சொல்லியாச்சு. இதை முடிச்சுட்டு வேறு எங்கேயும் போகிறாங்களா என்னன்னு தெரில, பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டுட்டு அங்கே சலூன் போயிருந்தாங்க இல்லையா. சலூன் போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா கடைக்கு போய்ட்டு வந்துட்டாங்க. அதாவது ஒரு 2-3 கடைக்கு போயிட்டு அங்கே எல்லா ஜாமானும் ஒவ்வொரு கடையாக போயிட்டு ஜாமானும் வாங்கிட்டு வந்தாங்க. சில கடைகளில் ஜாமான் வாங்காமல் வந்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த 5 ரூபா கடை, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க 5 ரூபா கடைக்கு வந்திருக்காங்க. இப்போ இது உள்ளே போயிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ஏதோ அவங்க மேடம் வந்து பார்ட்டி விடுவாங்க போல இருக்குது. அதனால் அவங்க எல்லா ஜாமானும் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. நிறையா அந்த காய்கறி கடையில் போய் பழங்கள் எல்லாமே வாங்கிட்டு ஒவ்வொரு கடையிலும் போய் நிறையா ஜாமான் வாங்கிட்டு அப்படி லாஸ்ட்டாக இப்போ நம்ம வந்து இப்போ 5 ஆள் கடைக்கு வந்திருக்காங்க. இப்போ இங்கே ஏதோ தட்டு ஏதோ வாங்கணும் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க.
தட்டு வாங்கிட்டு இது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம பாண்டா இருக்கு இல்லையா, இந்த ஏத்தால தெரியுதா பாண்டா, அந்த பாண்டாக்கு நேராக ஏத்தாப்புல இருக்குது இந்த கடை. இப்போ உள்ள போயிருக்காங்க. இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. வந்த உடனே கூப்பிட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு தான் போகிறாங்களா இல்லை வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடத்து கூட கடைக்கெலாம் போயிருந்தோம் இல்லையா, கடைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி 11:10 ஆயிடுச்சு. ஓகே, நம்ம எப்போவுமே நேரமாக சாப்பிட்ருவோம். இன்றைக்கி வந்து இந்த வெளியே அப்படியே ஃபுல்லாக வேலையில் அலைஞ்சிக்கிட்டே இருந்தோமா, அதனால சாப்பிட முடியல. இப்போ அப்படியே மேடமும் வந்துட்டாங்க. அப்புறம் அவங்கள கூப்பிட்டு போய்ட்டு இவ்வளோ நேரம் சுற்றிட்டு வந்து இப்போ தான் வந்து நமக்கு சாப்பிட வந்து உட்காந்துருக்கோம். இன்றைக்கி நமக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசை, நைட் சாப்பாடு. தோசைக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி இருக்குது, அது போக மட்டன் குழம்பு இருக்குது. ஏன்னா சட்னி எதுவும் அரைக்கல, நம்ம இந்த மட்டன் குழம்பு இருந்தனால இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ நைட்டு சாப்பாடு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அநேகமாக இதுக்கு மேலே எதுவும் வேலைகள் வராது. ஏன்னா நம்ம அந்த அவங்க பொண்ணை கொண்டு போய் விட்டு வந்தோம் பாருங்கள் அவங்க தாத்தா வீட்டில், அந்த அவங்க அந்த பொண்ணோட டிரைவர் இருக்கார்ல, அவர் வந்து அவர் கூட வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு என்ன அப்படிங்க நான் சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லா கடைகளுக்கும் போயிட்டு வந்தாச்சு. மேடம் போயிட்டாங்க. கொண்டு வந்து திங்ஸ் எல்லாம் போய் வச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த விஷயமா இல்லை, நம்ம திங்ஸ் எல்லாம் நம்ம தான் வைக்க வேண்டி இருந்துச்சு. அப்போது எல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் வந்து சாப்பிட்டோம். தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம இருக்கோம். இதுக்கு மேலே என்ன வேலைகள் வருமா என்னன்னு தெரியல, வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மணி வேறு நேரம் ஆகிட்டு பார்த்தீங்களா, 12 மணி ஆகிட்டு. நம்ம படுக்க வேண்டியதான். நம்ம வீடியோவில் எதுவும் குற்றம் குறைகள் இருந்தாலும் நம்மளுக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது போக நம்ம சேனலை வந்து சவுதியில் உள்ள அப்டேட் ஃபுல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது போக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.